Praise the Lord. ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த நல்ல காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இரக்கமுள்ள தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட இருந்து நம்மை மிகவும் அன்பாகவும் நேர்த்தியாகவும் வழிநடத்தி வருகிறார். அவர் நமக்கு போதுமானவராகவே இருக்கிறார். அவரே நமக்கு போதுமானவர். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி சங்கீதம் நூற்றி நான்கு இருபத்தி ஏழாவது வசனம். ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். ஆண்டவர் ஏற்ற வேளையில் ஆகாரத்தை கொடுக்கிறவர். ஒவ்வொரு நாளும் நமக்கு பசி எடுக்கிறது. ஏற்ற வேளையிலே நமக்கு ஆகாரம் தேவை. அதை நமக்கு மாத்திரமல்ல, மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்று பார்க்கிறோம். இங்கே திமிங்கலங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கடலை குறித்து, சமுத்திரத்தை குறித்து சொல்லும்போது அதில் விளையாடும்படி நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் உண்டு. ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். ஒரு திமிங்கலத்துக்கு எவ்வளோ ஆகாரம் வேண்டும் பாருங்கள். அதெல்லாம் கர்த்தர் ப்ரொவைட் பண்ணுகிறார். மனுஷனுக்கு கொடுக்கிறார், நமக்கு கொடுக்கிறார், எல்லா ஜீவ பிராணிகளுக்கும் ஆகாரத்தை கொடுக்கிறார். அதுவும் ஏற்ற வேளையிலே கரெக்டாக கொடுக்கிறார். அவர் எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாருங்கள். தன்னுடைய சிருஷ்டியின் மேல் அவர் எவ்வளவு கரிசனை உள்ள ஆண்டவராக இருக்கிறார். ஓசியாவின் புத்தகத்திலே படிக்கிறோம், பதினோராம் அதிகாரம் நான்காவது வசனத்தில், மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன், அவர்கள் கழுத்துகளின் மேல் இருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரைப் போல் இருந்து அவர்கள் பட்சம் சாய்ந்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் நம் பக்கம் சாய்ந்து நம்முடைய கழுத்தில் இருக்கிற நுகத்தடிகளை எடுத்து போடுகிற தேவன், மனுஷனை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நம்மை அவர் கட்டி தம்மிடமாக இழுத்து கொள்ளுகிற தேவன். ஒருவரும் கெட்டுப்போகிறது தேவனுக்கும் விருப்பமில்லை. நான் அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தேன். தீர்க்கதரிசி சொல்லும்போது தேசத்திலே பஞ்சம் உண்டாகும், அது ஆகார குறைவினால் உண்டாகிற பஞ்சம் அல்ல, வசனம் கிடைக்காத ஒரு காலம் வரும் என்று பார்க்கிறோம். இந்த வசனம்தான் நமக்கு ஆகாரம். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்.
கர்த்தராகிய இயேசு தன் சீஷர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று ஜெபம் பண்ணுங்கள் என்கிறார். நாமும் கூட அவ்விதமாக ஜெபித்து நமக்கு வேண்டிய மாம்சத்துக்கு வேண்டிய ஆகாரத்தையும் நமக்கு தேவையான ஆவிக்குரிய ஆகாரத்தையும் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். ஏற்ற வேளையிலே தந்து நம்மை பலப்படுத்துகிறவர் நம்முடைய தேவன் நம்மை அவ்விதமாக நடத்துவாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். ஜெபிப்போம். கிருபையுள்ள ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த நல்ல அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். எவ்வளோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவர் செய்து ஏற்ற வேளையிலே எங்களுக்கு தேவையான ஆகாரத்தை தந்து எங்களை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீர். இம்மட்டும் நடத்தின ஆண்டவர் இன்னும் நடத்த வல்லமை உள்ளவர். உம்முடைய பிள்ளைகளோடு கூட இரும், இவர்களை ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.